நம்ம கரங்களில் இருக்கிற இந்த புனித பைபிளில் கர்த்தராகிய தேவன் 3500 வருடங்களுக்கு முன்பாகவே புவி சுழற்சியை, பூமி சுழல்கிறது என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு.
என்னப்பா தம்பி, 3500 வருஷத்துக்கு முன்னாடி இதை ஆண்டவர் சொல்லிட்டாரா?
கண்டிப்பா இது வந்து எந்த ஒரு மனிதனாலும் சொல்ல முடியாது, படைத்த இறைவனால் மட்டுமே சொல்ல முடியும். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்தை நீங்க படிங்க.
சரி தம்பி, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தை எடுத்துட்டேன். 4வது வசனம், வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார், வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார்.
சிந்திச்சு பாருங்க, இந்த உலகத்தை கடவுள் படைப்பதற்கு 6 நாட்கள் எடுத்துக்கொண்டாராம். அதுல முதல் நாளே கடவுள் படைக்கிற முதல் படைப்பே வெளிச்சத்தை படைக்கிறாரு. அதாவது வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தாராம். அப்ப ஆண்டவர் படைக்கும் போதே இந்த பூமியை சுழல செய்திருக்கிறாரு. நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, பூமி சுழல்வதனால்தான் இரவு பகல் ஏற்படுகிறதுன்னு. வெளிச்சனாக்கா பகலு, இருள்னாக்கா இரவு. அப்ப ஆண்டவர் பாருங்க, படைக்கும் போதே பூமியை சுழல செய்திருக்கிறார். அதனால்தான்.